ஒரு சில நாட்களாக நாம் தொடர்ந்து அவருடைய சிலுவை பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதல் இவைகளை குறித்து பார்த்து வர்றோம். அவர் கல்வாரி சிலுவையில தன்னுடைய உயிரை கொடுத்ததுனால எப்படி நம்மளுடைய அவமானங்களை எல்லாம் அவர் நீக்கினாரு, நம்முடைய நிந்தைகள், நம்மளுடைய வெட்கங்கள் எல்லாத்தையும் அவர் நீக்கிவிட்டு நம் ஒவ்வொருவரையும் அவர் தம்முடைய மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டுகிறார். அவர் அவமானப்பட்டதுனால, அவர் வெட்கம் அடைந்ததுனால, அவர் எல்லா நிந்தைகளையும் ஏற்றுக்கொண்டதுனால நம்ம மேல இருக்கிற எல்லா நிந்தைகளும் அவமானங்களும் வெட்கமும் எல்லாமே அவர் மேல போயிருச்சு. அதனால நம்ம நிந்தைக்கும் அவமானத்துக்கும் நீங்களாக்கி நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு சில நாட்களா தியானித்து வர்றோம். இன்றைக்கும் பாருங்க, அவருடைய அவமானங்கள், அவருடைய நிந்தைகள் எப்படி அவர் சகித்தார், எப்படி பிதா கூட அவரை கைவிட்டுட்டாரு. எதுக்காக அப்படின்னா நம்மளை வந்து நம்ம கைவிடப்பட்டவர்களாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இயேசுவானவர் நமக்காக கைவிடப்பட்டார். பிதா இயேசுவை ஒரு நிமிஷம் கைவிட்டுட்டாரு பாருங்க. எதற்காகனா நீங்களும் நானும் அனாதைகளை போல தவிக்க கூடாது, கைவிடப்பட்டவர்களா எண்ணப்படக்கூடாது, நம்மளை பிதாவோடு கூட ஒன்று சேர்க்கணுங்கிறதுக்காக இயேசுவானவர் கைவிடப்பட்டார். இந்த நாளின் சத்தியம் நிச்சயமாகவே உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. இந்த நாளில் நாம் சத்தியத்திற்குள்ள போலாம். கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதம், சங்கீதம் அறுபத்தொன்பது பத்தொன்பதிலிருந்து வாசிக்கிறேன். தேவரீர் என் நிந்தையையும் என் வெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர். என் சத்துருக்கள் எல்லாரும் உமக்கு முன்பாக இருக்கிறார்கள். நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகிறவர்களுக்கு காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன். என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். இந்த சங்கீதம், இந்த வார்த்தைகள், இந்த வசனங்கள்லாம் வந்து ஏசாண்டவரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகள் பாருங்க. அவருடைய சத்துருக்கள் எப்படி பாருங்க. என் நிந்தையையும் என் வெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர். இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க, நான் நிந்தைக்குள்ளா இருக்கிறேன், நான் அவமானத்தினால மூடப்பட்டிருக்கிறேன், வெட்கத்தினால மூடப்பட்டிருக்கிறேன், எல்லாம் உங்களுக்கு தெரியுமே கர்த்தாவே, இன்னும் ஏன் நான் இப்படி வெட்கப்பட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபிச்சுட்டு இருக்கீங்களா?
இந்த நாளின் சத்தியத்தை கேளுங்க, இந்த வார்த்தைகளை கேளுங்க, இந்த வசனங்களை விசுவாசிங்க. இயேசு ஆண்டவர் எல்லா உங்களுடைய வெட்கத்தையும் நிந்தையும் அவர் நீக்கி விட்டார். எப்படி அப்படின்னா, கல்வாரி சிலுவையில அவர் தன்னுடைய உயிரை கொடுத்தார். உயிரை கொடுத்தது மட்டும் இல்லைங்க, நம்ம வாசித்தோம், என்னுடைய இருதயம் பிளந்தது அப்படின்னு இருதயம் பிளக்கப்பட்டு அவர் உயிரை விட்டார் பாருங்க. வசனத்தின் மூலம் நம்ம க- கற்றுக்கொள்றோம் பாருங்க. இருபதாவது வசனம், சங்கீதம் அறுபத்தொன்பது இருபது பாருங்க. நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. இயேசாண்டவர் சொல்றது, ஏ நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. அவருடைய இருதயம் அப்படியே பிளக்கப்பட்டது. எதற்காக அப்படின்னா, நம்முடைய இருதயம் பிளக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக இயேசு ஆண்டவருடைய இருதயம் பிளக்கப்பட்டது பாருங்க. அப்புறம் இருபத்தோராவது வசனத்துல வாசிக்கிறோம், கசப்பு கலந்து என்னுடைய ஆகாரத்துல கொடுத்தாங்க, என்னுடைய தாகத்துக்கு காடியை கொண்டு வந்து கொடுத்தாங்க, அதுல நான் குடிக்க வேண்டியதா இருந்தது. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாரு பாருங்க. இப்போ மத்தேயு இருபத்தி ஏழுக்கு போவோம். மத்தேயு இருபத்தி ஏழு மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம் பாருங்க. சாயங்காலமான போது இயேசுவுக்கு சீஷனும் ஐஸ்வர்யவானுமாயிருந்த யோசேப்பு என்னும் பேர் கொண்ட அரிமத்தியா ஊரானாகிய ஒரு மனுஷன் வந்து பிலாத்துவினிடத்தில் போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். அப்பொழுது சரீரத்தை கொடுக்கும்படி பிலாத்து கட்டளையிட்டான். பிலாத்து கிட்ட போய் இந்த யோசேப்பு, அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு கேட்கிறான், இயேசாண்டவர் இந்த மாதிரி கல்வாரி சிலுவையில உயிர் போயிருச்சு, அதனால அவருடைய சரீரத்தை நான் எடுத்து என்னோட கல்லறையில கொண்டு போய் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிலாத்து கிட்ட போய் பெர்மிஷன் கேட்கிறான். கேட்கும்போது பிலாத்து, அதுக்குள்ள உயிர் போயிருச்சா? ஏன்னா அவர் இன்னும் நல்லா ரெண்டு நாள் மூணு நாள் கல்வாரி சிலுவையில் அவர் கஷ்டப்படணும், இன்னும் எல்லாரும் நொறுக்கணும் அப்படியெல்லாம் சொல்லி அவன் ஆசைப்பட்டிருக்கான். அதுக்குள்ள உயிர் போயிருச்சா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா கேட்கிறான். பாருங்க எப்படி அவர் உயிர் போச்சு அப்படின்னு சொல்லி மார்க் பதினைந்துல நம்ம வாசிக்கிறோம் பாருங்க, எப்படி ஜீவனை விட்டார்னு. சங்கீதம் அறுபத்தொன்பதுல படிச்சோம், என்னுடைய இருதயம் பிளந்தது அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். இங்க பாருங்க மார்க் பதினைந்துல எப்படி அவர் உயிரை விட்டார் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. மார்க்கு பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் பாருங்க. மார்க் பதினைந்து முப்பத்தி ஐந்து. அங்கே நின்றவர்களில் சிலர் அதை கேட்ட பொழுது, இதோ எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். அவ்வளோ நிந்தை, அவமானம், நிந்தைன்னு சொன்னேன்ல. அப்போ இவங்க சொல்றாங்க பாருங்க, சுத்தி நின்னவனுங்க எல்லாரும், இதோ இவன் எலியாவை கூப்பிடுகிறான். முப்பத்தி மூன்றாவது வசனத்துல இருந்து வாசிக்கிறேன். ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. மூணாம் மணி நேரத்திலிருந்து ஆறாம் மணி வேற வேலை வரைக்கும் பயங்கரமான இருட்டு, பூமி எங்கும் இருட்டு பாருங்க. அடுத்தது முப்பத்தி நாலாவது வசனம் பாருங்க. ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு ஏலோயி ஏலோயி லாமா சபத்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். பிதாவானவர் இயேசுவை கைவிட்டுட்டாரு. ஏலோயி ஏலோயி லாமா சபத்தானே அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லி கதறாரு. அவருடைய இருதயம் பிளக்கப்பட்டது. என் தேவனே நீங்களும் என்ன கைவிட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவ்வளோ அவருக்கு வேதனை தாங்க முடியல, நிர்வாணமா தொங்கி கொண்டு இந்த மாதிரி கதறாரு பாருங்க. பிதாவும் அவரை கைவிட்டுட்டாரு. எதற்காக அப்படின்னா உங்களையும் என்னையும் சேர்த்து கொள்ளும்படியாக. யாரோட சேர்த்து கொள்ளும்படியாக? உங்களையும் என்னையும் பிதாவோடு சேர்க்கும்படியாக. அவர் பிதா இயேசுவானவருடைய கையை விட்டுட்டாரு பாருங்க. அதனால இயேசு சொல்றாரு, ஏன் தேவனே என்னுடைய என்ன கைவிட்டீங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. அடுத்தது முப்பத்தி ஆறாவது வசனம் பாருங்க. ஒருவன் ஓடி கடற்காளானை காடியிலே தோய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்து, பொறுங்கள், எலியா இவனை இறக்க எலியா இவனை இறக்க வருவானோ பார்ப்போம் என்றான். அவ்வளோ கேலி பண்றாங்க. இருங்க இருங்க, எலியாவை எலியாவை கூப்பிடுறான், எலியா வந்து இவனை ரட்சிப்பான்னு பா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கேலி கிண்டல் பண்றாங்க. முகத்துல வந்து துப்புறாங்க, விலா எலும்புல வந்து குத்துறாங்க, என்னென்னமோ கொடுமைகள் பண்றாங்க. கடற்காலான காடியில தோய்த்து கொண்டு வந்து கசப்பு கலந்த காடிய கு குடிக்க கொடுக்குறாங்க. இவ்வளோ அவமானங்கள். பிதாவும் கைவிட்டுட்டார் இந்த நேரத்துல. அப்பதான் இவர் துயர சத்தமாய் கூப்பிடுறாரு பாருங்க. முப்பத்தி ஏழாவது வசனம், இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டுட்டார். அந்த மூணு மணி நேரம் அந்த அந்தகாரத்துல பயங்கரமான சத்தம், எங்க பார்த்தாலும் கண்மலைகள் பிளக்குது, பயங்கரமான காரியங்கள் நடக்குது. அப்படி நடக்கும்போது என்ன நடந்ததுன்னு பாருங்க. முப்பத்தி எட்டாவது வசனம், அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பாருங்க, கிழிக்கும் போது கீழ இருந்து நம்ம மேலே கிழிப்போம். கட் பண்ணும்போது இப்படி கட் பண்ணுவோம், மேலிருந்து நம்ம கட் பண்ண மாட்டோம், கீழிருந்து கட் பண்ணுவோம். ஆனா தேவாலயத்தின் திரைச்சீலை அவ்வளோ மொந்தமா இருக்குமா, யாராலையும் கிழிக்க முடியாது. அவ்வளோ மொந்தமான திரைச்சீலை எப்படி மேலிருந்து கீழே வரைக்கும் கிழிஞ்சுதான். இது எதை குறிக்குதுன்னா, அந்த மகா பரிசுத்த ஸ்தலம், இந்த ஸ்கிரீனுக்கு இந்த திரைச்சீலைக்கு அந்த பக்கம் மகா பரிசுத்த ஸ்தலம். பிரதான ஆசாரியன் மட்டும்தான் போகணும் ஜனங்களுடைய பாவ நிவிர்த்திக்காக. அதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை தான் போகணும். யாருமே அந்த மகா பிரதான மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள யாருமே உள்ள போகக்கூடாது பாருங்க. இந்த பிரதான ஆசாரியன் மட்டும்தான் அங்க போகணும். எல்லாரும் தேவாலயத்துல வெளியே தான் நிக்கணும். பாவ மன்னிப்புக்காக இந்த பிரதான ஆசாரியன்கிட்ட சொல்லணும், ரத்தத்தை கொண்டு போய் கொடுத்தா அவன் கொண்டு போய் கொடுத்து எல்லாத்தையும் தெளிச்சு அந்த பாவ நிவர்த்தி செய்வாங்க பாருங்க. அப்படி யாருமே உள்ள போக முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? நமக்கு ரட்சிப்பை கொடுக்கும்படியாக எல்லாரும் தாராளமா தேவாலயத்துக்குள்ள வரணும், எல்லாருடைய அவமானங்களும் நிந்தைகளும் நீங்கணும், கேலி பேச்சு நீங்கணும், யாரும் அவமானத்துக்குள்ள இருக்கக்கூடாது, வெட்கத்துக்குள்ள இருக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் இந்த ரட்சிப்பு உண்டாகணும், எல்லாரும் இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள வரணும், யாரும் தேவாலயத்துக்கு வெளியே நிக்க கூடாது, பாவிகள்னு யாரும் ஒதுக்கி வைக்கப்படக்கூடாது. இவன் பாவி, இவன் விபச்சாரக்காரன், இவன் வேசித்தனம், என்னென்ன குற்றம் குறைகள் இருக்குது எல்லாத்தையும் அவ்வளத்தையும் இவர் தன்னுடைய தன் மேல தன்னுடைய சொந்த சரீரத்தின் மேல போட்டுக்கொண்டு அஹ் கல்வாரி சிலுவையில வந்து உயிரை விட்டார். மகா சத்தமாய் கூப்பிட்டு தன்னுடைய ஜீவனை விட்டார் பாருங்க. பிதாவும் அந்த நேரத்துல கைவிட்டாரு. அப்ப திரைச்சீலை கிழிஞ்சது. இதுக்கு எதுக்கு அடையாளம் அப்படின்னா, எல்லாரும் தேவாலயத்துக்குள்ள வரணும், எல்லாரும் இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள வரணுங்கிறதுக்காக தான் இயேசு ஆண்டவர் கல்வாரி சிலுவையில தன்னுடைய ஜீவனை விட்டார் பாருங்க. பிரியமானவர்களே, இதுதான் கிருபை. இலவசமாக இலவசமாக நமக்கு இந்த கிருபை கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் நம்ம எண்ணி இன்னும் நம்ம துணிந்து துணிகரமா பாவத்துல இருக்கக்கூடாது. இயேசு ஆண்டவரை ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் நம்ம நினைத்து, நான் எப்பவுமே சொல்லுவேன், குட் ஃப்ரைடே அன்னைக்கு மட்டும் நம்ம பாவத்தை நினைச்சு அழுகக்கூடாது. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு செய்து கொடுத்த இந்த அப்படி அவர் சம்பாதித்து கொடுத்த இந்த ரட்சிப்பை அப்படியே சீப்பா நம்ம எடை போடக்கூடாது. அவருடைய ரத்தம் விலை மதிக்க முடியாத ரத்தம், தெய்வ குமாரன் பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனுடைய ரத்தம் உங்களுக்காகவும் எனக்காகவும் சிந்தப்பட்டது. நம்ம அதை வேல்யூ பண்ணணும். ஆண்டவரே எனக்காக ரத்தம் சிந்தினீங்க அப்படின்னு நினைக்கும் போது நம்ம பாவத்துல இருப்போமா பாருங்க. இதுதான் பிரியமானவர்களே கிருபை. எப்படி நம்ம கிருபாசன தண்டையில வர்றதுன்னு இப்ப பார்ப்போம். எபிரேயர் நாலாவது அதிகாரம் பதினைந்து பதினாறாவது வசனம். எபிரேயர் நாலு பதினைந்து பதினாறாவது வசனம் பாருங்க. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அவர் பாவம் பண்ணாரா? அவர் பாவம் பண்ணல. நம்முடைய ஒவ்வொருத்தருடைய பாவத்தையும் அவர் தன் மேல ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய சரீரத்தின் மேல எல்லாருடைய பாவத்தையும் ஏற்றுக்கொண்டார் பாருங்க.
உம் பிரதான பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். பதினாறாவது வசனம், ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். எதற்காக இந்த திரைச்சீலை மேலிருந்து கீழே வரைக்கும் கிழிஞ்சதுன்னா, எல்லா பாவிகளும் எல்லா விபச்சாரக்காரர்களும் குடிகாரர்களும் யார் வேண்டுமானாலும் அவரை விசுவாசிக்கிறவர்கள், இயேசு எனக்காக என்னுடைய பாவத்துக்காக சிலுவையில மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், எனக்காக அவர் உயிர் தெழுந்திருக்கிறாரு, என்னை கொண்டு போய் பிதாவினிடத்துல சேர்க்கும்படியாக, பிதாவின் வலது பாரிசத்துல அவருடைய மடியில என்னை உட்கார வைக்கும்படியாக அவர் கல்வாரி சிலுவையில உயிரை விட்டார். திரைச்சீலை எனக்காக கிழிக்கப்பட்டது, நான் ஆலயத்திற்குள்ள வரும்படியாக அவருடைய இருதயம் பிளக்கப்பட்டது, அவர் எனக்காக நொறுக்கப்பட்டார் அப்படின்னு யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ எல்லாருமே தேவாலயத்துக்குள்ள வரலாம். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள எல்லாரும் வரலாம். அதுதான் சகாயம் செய்யும் கிருபை. சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். இதுதாங்க ஓ நம்ம ஒவ்வொரு நிமிஷம் நினைக்கணும். ஒவ்வொரு நிமிஷமும் இந்த கிருபையை நினைச்சு நினைச்சு நன்றி சொல்லணும். இந்த கிருபையை நினைக்கிறவங்க இப்படி அவருடைய இருதயம் எனக்காக பிளக்கப்பட்டதுன்னு நம்ம நினைச்சு அவரை நினைச்சு நம்ம நன்றி சொல்லும் போது எப்படி நாம் பாவத்துல நிலைத்திருக்க முடியும்? எப்படி நம்ம பாவம் பண்ண முடியும்? பாவத்துக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை நீங்க ஏதாவது குற்ற உணர்வுல பாவத்தின் பிடியில இருப்பீர்கள் என்றால் இந்த கிருபையை நம்பி அவரை விசுவாசித்து அவருடைய இருதயம் பிளக்கப்பட்டதை அவர் துயர சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டாரே, எனக்காக ஜீவனை விட்டார், எனக்காக உயிரை கொடுத்தார், எனக்காக திரைச்சீலை அஹ் மேலிருந்து கீழே வரைக்கும் கிழிஞ்சது, நான் கிருபாசன தண்டையில வரும்படியாக, நான் இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள வரும்படியாக எனக்காக எல்லாம் திறக்கப்பட்டிருக்கு, நான் தைரியமா கிருபாசன தண்டையில வருவேன், அவருடைய கிருபையை நான் ஏற்றுக்கொள்வேன். இன்றைக்கு நீங்க விசுவாசிக்கும் போது அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த ரட்சிப்பு உங்களுக்கும் உண்டாயிருக்கும். பிரியமானவர்களே, இந்த லென்தன் டேஸ்ல நீங்க நிச்சயமா இந்த கிருபையை ஏற்றுக்கொள்ளுங்க. அள்ள தட்டாதீங்க. யாரா இருந்தாலும் சரி, இந்த கிருபையில் இருக்கிறவங்க ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டவர்கள், இன்னும் இன்னும் அந்த ரட்சிப்பு பரிபூரணப்படட்டும். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக கடவன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவருக்குள்ள அவருடைய ரத்தத்தினால நம்ம பரிசுத்தமாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அவருடைய வருகை வரைக்கும் பரிசுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த கிருபையை உங்களுக்கும் எனக்கு அவர் கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.